பழைய ஏற்பாட்டு காலத்திலெல்லாம் விருத்த சேதனம், புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஞானஸ்தானம், இது இருந்தால் போதும், கர்த்தரை நாம் ஆராதிக்கலாம் முழு உள்ளத்தோடு முழு இருதயத்தோடு என்றெல்லாம் இருக்கிறோம். ஆனால் தேவன் சொல்கிறார், நீங்கள் இருதயத்தை விருத்த சேதனம் செய்ய வேண்டும். அல்லேலூயா. இருதயத்தை விருத்த சேதனம் செய்யாமல் இருக்கும்போது வித்தியாசமாக தான் இருக்கும். வேத வசனம் தான் சொல்லுது, தேவன் அப்படியாக தான் பேசுகிறார். இருதயத்தை விருத்த சேதனம் செய்யாமல் நீ மாம்சத்திலே சரீரத்திலே விருத்த சேதனம் செய்தாலும் சரி, புதிய உடன்பாடுக்கு அடையாளமாக ஞானஸ்தானம் பெற்றாலும் சரி, நீ முழு இருதயத்தோடு என்னை ஆராதிக்கவில்லை என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். ஆமென். ஆனால் நீங்களும் நானும் ஒரு நாளும் இனி ஆலயம் என்றால் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்திற்கு வரும்போது இருதயத்திலே விருத்த சேதனம் உள்ளவர்களாய், இருதய சிந்தை முழு இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்று தேவன் சொன்னாரே. நீங்க வெறும் ஆலயத்தில் மாத்திரமல்ல, தேவனை துதிக்கும் எந்த ஸ்தலத்திலும் இப்படிப்பட்ட இருதயத்தோடு முழு இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்வீர்களானால் கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்துகிறீர்கள். அது கர்த்தருக்கு சுகந்த வாசனையாக உகந்த காணிக்கையாக இருக்கிறது.